தென் மாவட்டங்களில் எங்கள் கூட இருந்த சகுனிகளும் சந்தர்ப்பவாதிகளும் சூழ்ச்சிக்காரங்களும் கூட இருந்து குடிப்பறிச்சாங்க. அதனால சில இடங்கள்ல எங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. இந்த இந்த முறை அந்த நிலை இருக்கு.
அவர் சொல்ற வாக்கியம் கொஞ்சம் முக்கியமானது. பிரிந்து கிடப்பதால் அதை சொல்றாரு.
பிரிந்து அவர் ஏங்க அவர் பொதுக்குழு நாலு பேரை நீக்கிச்சு இல்லை, நினைவு இருக்கா உங்களுக்கு?
அப்ப என்ன அர்த்தம்?
ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், இன்னொருத்தர் யாரு?
மனோஜ் பாண்டியன், எஸ் ஜேசிடி வருவாரு.
ஜேசிடி பிரபாகரன். இப்போ ஜேசிடி பிரபாகரன் அவரோடு இருக்காரா?
அது
அதெல்லாம் சேரணும்னு சொல்லியிருப்பாரு. கூப்பா கிருஷ்ணன் அவரோட இருக்காரா? நீ நான் அவர் இல்ல, அவர் அவர் என்ன சொன்னாரு?
அவர் சொன்ன அர்த்தம் என்ன, நீங்க சொல்ற அர்த்தம் என்ன?
பதினெட்டு பேரை கூட்டு போய் கவர்னர் கிட்ட கடத்தின்னு போய் அவரை பதினெட்டு பேரை விட்டு edapadipalaniswamy தலைவர் இல்லை, அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, அவரை நீக்குங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? அந்த பதினெட்டு பேரை நீக்கினாங்க. அதுல பாதி பேர் திமுகவுக்கு போயிட்டான், மீதி பேர் ரோட்ல பிச்சை தின்னு இருக்கான். ஒரு ஜனநாயக பூர்வமான தலைவராக இருந்தா எவனாவது போய் ஒரு ஃப்ராடு கிட்ட துட்டை கொடுத்து தேர்தல் கமிஷனில் போய் சின்னத்தையும் கட்சியும் வாங்கிட்டு வருவேன்னு சொல்லி துட்டு கொடுப்பானா? துட்டை கொடுத்துட்டு அந்த கொடுத்த துட்டுக்கு போய் ஆறு மாதம் திகார் ஜெயிலில் இருப்பானா? அதுக்கப்புறம் வந்து வெக்கம் இல்லாத அரசியலில் நான் ஒரு ஆளுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. கொடநாட்டில் வச்சு செருப்பால் அடிச்சு இந்த பக்கமே வராத, நீ அரசியலில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே உன்னை பார்க்க கூடாதுன்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. பாண்டிச்சேரியில் போயிருந்தாரு. அதுக்கப்புறம் அம்மா உயிரோடு இருந்த வரைக்கும் இல்லை, நினைவோடு இருந்த வரைக்கும் இவர் வர முடிஞ்சுதா? கடைசியில் இவர் ஸ்லீப்பர் செல் யாருன்றது அதுக்கப்புறம் தானே தெரிஞ்சுது. பன்னீர்செல்வத்தை ஸ்லீப்பர் செல்லை வச்சுன்னு பண்ணாரு. இப்போ பன்னீர்செல்வத்தை நடுரோட்டில் விட்டாரு. கடைசியில் அவரை வேஷ்டி கட்ட கூட விடாம பண்ணிட்டாரு. அவர் யாரை வாழ வச்சிருக்காரு? அவர் சொன்னது எது நடந்திருக்கு?
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முப்பதாம் தேதி பசும்பொன் கிராமத்தில் நடக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை ஜெயந்தி விழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்ற ஒரு நிகழ்வாகும். தென் மாவட்ட வாக்குகள் இந்த முறை அறுவடை செய்ய போகும் அணிகள் எது என்பது பற்றியும் விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் அதிமுக செய்தி தொடர்பாளர் ஆவடி குமார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
அதாவது ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா அந்த பசும்பொன் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தேவர் ஜெயந்தி விழா ரொம்பவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். மற்ற கட்சிகளை விட அதிமுக அதில் வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவு தெய்வீக திருமகன் தேவர் பெருமானுடைய நினைவுனால எப்பொழுதுமே அதிமுக கொண்டாடினும். புரட்சி தலைவி அம்மா காலத்துல தான் அவருக்கு ஒரு அவருடைய அந்த உருவத்திற்கு சிலைக்கு தங்க கவசம் செஞ்சு கொடுத்தாங்க. அது இன்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாதுகாப்பில் ஆண்டுதோறும் அந்த விழா நாட்களில் அணிவிக்கப்பட்டு மறுபடியும் அது வங்கிகளில் பாதுகாப்பாக வைக்கப்படுகிறது. அது அதனுடைய பாதுகாவலராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கும் அது செஞ்சிட்டு இருக்கு. இந்த ஆண்டும் அதை செஞ்சுருக்காங்க. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா தலைவர்களுக்குமே சரியா உரிய மரியாதையும் உரிய கௌரவத்தையும் அவங்களுடைய சிறப்புகளை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்றதுலையும் எப்பவுமே நாங்கள் வந்து உறுதியாகவும் இருப்போம், சரியாகவும் செய்வோம். அந்த வகையில் தான் தேவர் பெருமானுடைய நினைவை தொடர்ந்து போற்றுகின்ற தன்மை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்களுக்கும் இருக்கிறது. அவரை வந்து பெருமைப்படுத்துவதில் பல நேரங்களில் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சரி, முழுமையாக எங்கள் காலகட்டங்களில் நாங்கள் ஆட்சியில் இருந்த போதும் சரி, ஆட்சியில் இல்லாத நேரங்களிலும் அவருடைய சிறப்புகளை நாங்கள் போற்றி வந்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் எல்லா தலைவர்களுக்கும் அதுதான். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு கப்பல் ஓட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார், அவருடைய திருவுருவப்படத்தை சட்டமன்றத்தில் வைத்தது அந்த எடப்பாடியாருடைய ஆட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே சிறந்த ஆட்சின்னு சொல்ற சொல்றது ஒரு எளிமையான மனிதர் ஆட்சி செஞ்சாருன்னு சொன்னால் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்னு சொல்லுவாங்க. அவருடைய பெயரில் தான் இன்னைக்கு அரசினர் தோட்டம் இருக்கு. ஆனால் அவருக்கே வந்து சட்டமன்றத்தில் திருவுருவப்படத்தை திறந்தது புரட்சி தமிழர் எடப்பாடியார். அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் எல்லா மதம், ஜாதி, இனம், எந்த பாகுபாடு, அரசியல் பாகுபாடு இல்லாமல் தலைவர்களுடைய உழைப்பையும் அவருடைய சிறப்பையும் நாங்கள் எப்பவுமே மதிக்கக்கூடியவங்க. அந்த வகையில் எல்லா ஆண்டும் கலந்து தேவர் பெருமகனுடைய விழாவில் கலந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த இந்த முறையும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் கலந்துக்கிறாரு. ஆனால் நீங்கள் தேர்தல் வந்ததுனால சிலர் வந்து கலந்துப்பாங்க, அவங்களோட எங்களை ஒப்பிடுறது சரியில்லை. ஊடகங்கள் அரசியல் காரணங்களுக்காக சிலர் வந்து அதை வந்து ஒரு கவசமாக பயன்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு பின்னால் என்னவோ ஒரு ஜாதி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு அந்த ஜாதியால் இவங்க பலன் பெற்று அந்த ஜாதி மக்களையே ஏமாற்றி இவங்க தங்களுடைய வாழ்க்கையை தங்களுடைய சொந்தக்காரங்களை காப்பாற்றிக்கிட்டு வ வளர்த்துக்கிட்டு அவங்கள கொள்ளை அடிக்க வச்சுட்டு அந்த கொள்ளைக்கு பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு இருக்கிற தலைவர்கள் அவங்களுக்கு வந்து இப்போ அரசியல் ரீதியாக ஒரு பின்னடை வந்த உடனே அந்த சமுதாயத்தை இவங்களுடைய க கவசமாக பயன்படுத்தி அந்த சமுதாயம் என்னவோ இவங்க பின்னால் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. எந்த காலத்துலேயும் முக்குலத்தோர் சமுதாய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, அதற்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் சரி, அந்த சமுதாயத்து மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொண்டவர்கள். இன்னைக்கு கூட எல்லாரும் சொல்றாங்க என்னவோ தினகரனால இல்லை பன்னீர்செல்வத்தால இல்லை sasikalaவால அந்த சமுதாய மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணக்கமாக இல்லை, கூட இல்லைன்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. இன்றைக்கு தென் மாவட்டங்களிலிருந்து சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு பேர் இருப்பாங்க. அதில் இருபது பேர் தேவ முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இன்னைக்கு நான் பட்டியலில் சொல்லுவேன், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் முக்கு அந்த சமுதாயத்தை சார்ந்தவர், துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர், tamilnadu எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர், அது மாதிரி செல்லூர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர், ராஜன் செல்லப்பா, இந்த மாதிரி சொல்லிட்டே போனால் ஏறத்தாழ இருபது பேர் இன்னைக்கு தென் மாவட்டங்கள்லேருந்து அந்த சமுதாயத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க இதை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு இவங்க என்னவோ அவங்க பின்னால் இருக்கிற மாதிரி ஒரு அவங்க
இல்லை, அப்பொழுது ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க, ஓபிஎஸும் இபிஎஸும். அந்த தேர்தல் நடக்கிற பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நடக்கிற பொழுது
தேர்தல் நடக்கிற போது ஒன்றா இருந்தால் ஏன் இபிஎஸ் சொன்ன ஆளுங்கெல்லாம் ஜெயிச்சாங்க, ஓபிஎஸ் சொன்ன ஆளுங்கெல்லாம் ஏன் ஜெயிக்கல? அவரே நாடாளுமன்ற தேர்தலில் போய் நின்னாரு, ஏன் ஜெயிக்கல? தினகரன் போய் தேனியில் நின்னாரு, ஏன் ஜெயிக்கல? அந்த சமுதாயம் அவங்க பின்னால் இருந்தால் அந்த ஓட்டு அவங்கள நம்பி வந்திருந்தா ஜெயிச்சிருக்கணும்ல. பொதுவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவுன்னு சொல்றதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் தனிப்பட்ட தினகரனுக்கோ பன்னீர்செல்வத்துக்கோ sasikalaவுக்கோ யாரும் அந்த சமுதாயம் பின்னாடி இல்லை. அவங்க வந்து அதிமுகவுக்கு பின்னாடி இருக்கிறாங்க, அது உண்மை. அதுதான் அம்மா காலத்திலும் சரி, இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் அதுதான் நடக்குது, நடந்துகிட்டு இருக்கு. அதனால இவங்க யாரும் சொந்தம் கொண்ட முடியாது. சரி, இன்னொன்று கேட்குறேன், நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்கல்ல, திமுகவில் யாரும் முக்குலத்த சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் இல்லையா? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் எந்த சம எந்த சமுதாயத்தில் இருந்தாங்க?
அவர் முக்குலத்தோர்.
அவங்க பின்னாலெல்லாம் அந்த சமுதாய மக்கள் போக மாட்டாங்களா? இன்னைக்கு திமுகவில் இருக்க தங்கம் தென்னரசு எங்கேருந்து வந்தார்? ஐ பெரியசாமி எங்கேருந்து வந்தார்? அங்கேயும் தலைவர்கள், அந்த சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் இருக்காங்கல்ல. இன்னும் சொல்ல போனால் டிஆர் பாலு எங்கேருந்து வந்தார்? இன்னைக்கு இவங்க சொந்த ஊர், இவங்க வந்து அவங்க பேரை மன்னார்குடி கும்பல். அந்த மன்னார்குடியில் திமுக ஜெயிக்குது. அப்போ அவங்க ஊரில் இருக்க சொந்தக்காரங்க, அவங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க அந்த கும்பலை ஏற்றுக்கலையா? அப்போ எப்படிங்க திமுக இவங்க பின்னால் அந்த சமுதாயம் இருந்தா இவங்க ஊர்ல திமுக ஜெயிக்க முடியுமா? அதனால இது வந்து சும்மா அவங்க வந்து இந்த மீடியாக்கள் இருக்கு, பத்திரிகைகள் இருக்கு, அவங்களுக்கு தேவையான அந்த இது அவங்கள அவங்க கொள்முதல் செய்து வைத்திருக்கின்ற ஒரு சில ஊடகவியலாளர்ன்ற பேரில் ஒரு சில கும்பல் இருக்குது. அந்த கும்பல் ஏதாவது கயிறை திரிச்சு விடுது, அதை வச்சுக்கிட்டு இவங்க வந்து இவங்க பின்னால் என்ன ஒரு சமுதாயம் இருக்க மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. அது உண்மை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே ஒரு சமுதாயன்ற நோக்கை விட தென் மாவட்ட மக்கள் எப்போ அதிமுகவுக்கு துணையாக இருந்திருக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் கூட அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபரில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மார்ச்சில் நடந்த திண்டுக்கல் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அபரிமிதமான வெற்றி பெற்று ஏறத்தாழ ஐம்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்று எதிர்கட்சி போட்டியிட்ட எல்லா கட்சியும் வந்து இங்கே வாங்கின வாக்குகளை விட அதிமுக பாதிக்கு மேற்பட்ட வாக்குகள் அதிகமாக பெற்றது.
ஆயிரத்தி
இவங்க வந்து சும்மா வந்து இதில் பலன் அனுபவிச்சவங்க, இந்த இதில் வந்து பங்கு போட்டு சா சாப்பிட்டவங்கெல்லாம் வந்து இந்த கட்சிக்கு சொந்தம் கொண்டாடினா அந்த அதிமுக அடிப்படை தெரியாமல் அவங்க பேசுகிறாங்க. அதனால் இதெல்லாம் உண்மை இல்லை.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து இந்த தென் மாவட்டத்தில் உங்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை விட அதிக வாக்குகளை பெற்று தருமா? எப்படி உங்களுடைய வியூகம்லாம் எப்படி?
நீ நீங்கள் நீங்கள் கடந்த தேர்தலில் கூட திமுக ஒன்றும் மிருக பலத்தில் ஜெயிக்கல, ஒரு மூணு பர்சன்ட் இடைவெளியில தான் வெற்றி பெற்றது. தென் மாவட்டங்களில் எங்கள் கூட இருந்த சகுனிகளும் சந்தர்ப்பவாதிகளும் சூழ்ச்சிக்காரங்களும் கூட இருந்து குடிப்பறிச்சாங்க. அதனால சில இடங்கள்ல எங்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. இந்த இந்த முறை அந்த நிலை இருக்காது. இன்றைக்கு தென் மாவட்ட மக்கள் அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் போன எழுச்சி பயணம். அந்த பயணத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் கிடைத்த வரவேற்பு, அங்கிருந்த மக்கள் தன்னெழுச்சியாக வந்து அவரோட உரையாண்டது, கலந்துரையாடினது, அவருடைய க கருத்துக்களை கேட்டுக்கிட்டது மட்டும் இல்லை, தங்களுடைய பாதிப்புகளையும் அவர்கிட்ட சொல்லி நிவாரணம் கேட்டது. இதையெல்லாம் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு ஆதரவாக இருக்கிறது. எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பின்னால் இருக்காங்கன்றது இன்னைக்கு இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இன்றைக்கு எங்கள் கட்சியில் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் க பொறுப்புலையும் இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு ஆர்வத்தோடு செயல்பட்டு இருக்காங்க. அவங்க யாருக்கும் இந்த பாகு இவங்களை இவங்க சொல்றது போல எந்த பாகுபாடும் இல்லாமல் இந்த கட்சியை தான் நமக்கு, இந்த கட்சியை வச்சு நம்ம சமுதாயத்துக்கும் நல்லது செய்யலாம், நாட்டுக்கும் நல்லது செய்யலாம், ஊருக்கும் நல்லது செய்யலான்ற எண்ணத்தோடு பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்க யாரும் வந்து இந்த மாதிரி குறுகிய நோக்கத்தோடு செயல்படுறது இல்லை. அதனால் அதிமுக எப்பவும் பலமாக இருக்குது. இந்த தேர்தலில் அண்ணா தென் மாவட்டங்களில் நூறு சதவீதம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்.
எதிர்கட்சிகள் பிரிந்து கிடப்பதால் மீண்டும் திமுகவுக்கே வாய்ப்புன்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு.
ஏங்க, அவர் ஏற்கனவே நல்ல நண்பரும் இல்லை, அவர் தான் தேசிய ஜனநாயக முன்னணியில் அவரை யார் சேர்த்தாங்கன்னு தெரியல. அந்த
உறுதிப்பட சொல்றாரு சார். முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர் மீண்டும் திமுகவுக்கு தான் வாய்ப்புங்கிறாரு.
அவர் வாய்ப்புன்றாரு, அவருடைய விருப்பத்தை சொல்றாருங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் விருப்பத்தை சொல்ற உரிமை இல்லையா?
இல்லை இப்போ சாதாரணமா
அவர் அவருக்கு அதிமுக என்ன, அவர் வேஷ்டி கட்டக்கூடாதுன்னு நீதிமன்றமே சொல்லிடுச்சு. இவர்
இல்லை சார், மூன்று முறை முதலமைச்சர் இருந்தவர், அவர் அவர் சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கும்ல.
ஏங்க ஏங்க மூன்று முறை வந்து எத்தனை நாள் முத மொத்தம் எத்தனை நாள் முதலமைச்சர் இருந்தார் சொல்லுங்க?
எத்தனை நாளுங்கிறத விட மூணு முறை இருந்தார்ல,
நீ நீங்க மூணு ஏங்க குல்ஜார்லால் நந்தா கூட தான் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இருந்திருக்காரு சார்.
குல் அதாங்க குல்ஜார்லால் நந்தா கூட பிரதமராக இருந்தார். டாக்டர் நாவலர் மூணு முறை முதலமைச்சராக இருந்தார்ல, இருந்தாரா இல்லையா?
ம் இடைக்கால முதலமைச்சர் இருந்தார்.
அது அதனால நீங்க வந்து அவர் ஒருத்தர் ஒரு இடத்துல போய் உட்கார்றதுனால இன்னைக்கு எவ்வளோ பேர் அமைச்சராக இருக்காங்க, எத்தனை பேர் காணாமல் போயிடுறாங்க அமைச்சர் பதவி போன உடனே. அமைச்சராக இருந்தாங்கன்றதுக்காக அவங்க வந்து ஒரு அறிவாளின்னோ அல்லது அரசியல் தலைவர்னோ யாராவது ஏற்றுப்பாங்களா? அவங்க என்ன செய்யறாங்க, எங்க இருக்காங்க? அதிமுகவில் இருக்கிற வரைக்கும் அவர் வந்து முதலமைச்சராக இருக்கலாம், பொது தலைவராக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அதிமுகவிலிருந்து வெளியேறப்பட்டால் எப்படி பிடிச்சி வச்சா பிள்ளையாரு, வழிச்சு போட்டா சாணி.
அவர் சொல்ற வாக்கியம் கொஞ்சம் முக்கியமானது, பிரிந்து கிடப்பதால் அதை சொல்றாரு.
பிரிந்து அவர் ஏங்க அவர் ஏங்க அவர் போய் அவர் பச இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை.
அப்ப என்ன அர்த்தம் அவங்களுக்கு? ஒன்னா சேரணுங்கிற சொல்றாரு.
அவர் வந்து நீங்கள் உங்களுக்கு அரசியல் தெளிவாக தெரியுன்றதுனால சொல்கிறேன், நான் நிறைய சொல்ல வேண்டியதில்லை உங்ககிட்ட. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழுவில் பிரச்சனை ஏற்பட்டு பொதுக்குழு நாலு பேரை நீக்கிச்சு இல்லை, நினைவு இருக்கா உங்களுக்கு? ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், இன்னொருத்தர் யாரு?
மனோஜ் பாண்டியன், எஸ் ஜேசிடி இருப்பாரு.
ஜேசிடி பிரபாகரன். இப்போ ஜேசிடி பிரபாகரன் அவரோடு இருக்காரா?
அது பல்வேறு
அதெல்லாம் சேரணும்னு சொல்லியிருப்பாரு. கூப்பா கிருஷ்ணன் அவரோட இருக்காரா? நீ நான் அவ இல்ல, அவர் அவருக்கு எங்களுக்கு என்ன, அவர் என்ன சொன்னாரு?
அவர் சொன்ன அர்த்தம் என்ன, நீங்க சொல்ற அர்த்தம் என்ன?
என்னது தொண்டர் மீட்பு குழு குழுவில் பிரிந்து கிடப்பவர்களும் ஒன்றா சேரணும்னா அதுல பிரிஞ்சு போனவங்க புகழேந்திலாம் அவர் கூட இருந்தாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க.
தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு.
அந்த வருத்தத்தில் சொல்லியிருப்பாரு ஜேசிடி பிரபாகரன் மறுபடியும் வரட்டும், அவர் தான் டெய்லி வந்து இவருக்கு கூடவே இருந்து ஆலோசனை சொல்லிட்டு இருந்தார், அவர் பிரிஞ்சு போயிட்டாரு, அதனால அவங்கெல்லாம் சேரலன்னு சொல்லியிருப்பாரு.
சரி, இவரை விட்டுருங்க. ஆனால் ttv தினகரன் ரொம்ப கடுமையாக இப்போ வந்து தொடர்ந்து கடுமையாக உங்களை விமர்சனம் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா அவர் நினைக்கிறது நடக்காது, முதலமைச்சரே ஆக முடியாது, தென் மாவட்டத்தில் வந்து அவங்க காலே வைக்க முடியாது அப்படின்னு சவால் விடுறாரு உங்களுக்கு.
ம் ஆமா சரி. ஏங்க அவர் அவர் எப்போதும் சவால் விடாமல் இருந்தார். அவர் என்ன சொன்னார்? பதினெட்டு பேரை கூட்டு போய் கவர்னர்கிட்ட கடத்தின்னு போய் அவரை பதினெட்டு பேரை விட்டு எடப்பாடி பழனிசாமி தலைவர் இல்லை, அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, அவரை நீக்கிங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? அந்த பதினெட்டு பேரை நீக்கினாங்க. அதில் பாதி பேர் திமுகவுக்கு போயிட்டான், மீதி பேர் ரோட்டில் பிச்சை எடுத்துன்னு இருக்கான்.
ஏன் அந்த மாதிரி வார்த்தையில யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு.
பிச்சை எடுக்கிறாங்க, நான் ஆளை காட்டுறேன். அதனால இவர் இங்கேருந்து கொண்டு போய் திமுக கூப்பிட்டாரு, மீதி பேர் பிச்சை எடுக்க விட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார்? என்கிட்ட ஸ்லீப்பர் செல் இருக்காங்க, நான் சொன்னாரா இல்லையா? அவங்க வந்து அதை பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க, எடப்பாடி பழனிசாமி நிற்க முடியாது, உட்கார முடியாது, நடக்க முடியாதுன்னார்ல. கடைசி நொடி வரைக்கும் அவர் முதலமைச்சராக இருந்தார்ல. கடைசியில் இவர் ஸ்லீப்பர் செல் யாருன்றது அதுக்கப்புறம் தானே தெரிஞ்சுது. பன்னீர்செல்வத்தை ஸ்லீப்பர் செல்லை வச்சுன்னு பண்ணார். இப்போ பன்னீர்செல்வத்தை நடுரோட்டில் விட்டார். கடைசியில் அவரை வேஷ்டி கட்ட கூட விடாமல் பண்ணிட்டாரு. அவர் யாரை வாழ வச்சிருக்காரு? அவர் சொன்னது எது நடந்திருக்கு? ஒரு ஜனநாயக பூர்வமான தலைவராக இருந்தால் எவனாவது போய் ஒரு ஃப்ராடு கிட்ட துட்டை கொடுத்து தேர்தல் கமிஷனில் போய் சின்னத்தையும் கட்சியும் வாங்கிட்டு வருவேன்னு சொல்லி துட்டு கொடுப்பானா? துட்டை கொடுத்துட்டு அந்த கொடுத்த துட்டுக்கு போய் ஆறு மாதம் திகார் ஜெயிலில் இருப்பானா? அதுக்கப்புறம் வந்து வெக்கம் இல்லாத அரசியலில் நான் ஒரு ஆளுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. இன்னும் கேட்டால் புரட்சி தலைவி அம்மா அந்த குடும்பத்தை வச்சுக்கிட்டு sasikala வை வச்சுக்கிட்டு இந்த குடும்பத்தில் இந்த கும்பலை சேர்த்ததுனால இவங்களை வந்து பதவி கொடுத்து எம்பி ஆக்கி எல்லாம் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் அவங்களுக்கே வந்து வழக்கில் வந்து செஞ்சதுனால தானே ஊட்டு இதுல கொடநாட்டில் வச்சு செருப்பால் அடிச்சு இந்த பக்கமே வராத, நீ அரசியலில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே உன்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. பாண்டிச்சேரியில் போயிருந்தார். அதுக்கப்புறம் அம்மா உயிரோடு இருந்த வரைக்கும் இல்லை, நினைவோடு இருந்த வரைக்கும் இவர் வர முடிஞ்சுதா? அதனால் அவரை அவரை வந்து இன்னைக்கு கூட sasikala இந்த நிலைமைக்கு வந்தது காரணம் வேற யாருமே கிடையாது. அது அந்த குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். அதை எல்லாரும் சிலர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, தினகரன் தான் அவங்க வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களால் நீக்கப்பட்டவங்களை வந்து கொண்டு வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்காம இவங்க போயிருந்தாங்கன்னா, யாருன்னா ஒரு அதிமுக உழைச்ச தொண்டன் ஆக்கியிருந்தாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குனது மாதிரி யாராவது ஒரு கட்சிக்காரனை ஆக்கிட்டு போயிருந்தாங்கன்னா கட்சி இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்காது. இவரை கொண்டு வந்து விட்டவுடனே தான் இது வந்துட்டு sasikala படத்தை போடாத, அவங்க மேலே மக்கள் எதிர்பார்க்காங்கன்னு சொல்லிட்டு இவரை படத்தை போட்டுக்கிட்டு இவரே ஆர்கே நகரில் கேண்டிடேட் நின்றுட்டு எல்லாரும் இங்கே வந்து வேலை செய்யுங்கன்னு சொல்லி பண்ணதனுடைய சேட்டை தானே இன்னைக்கு sasikala வுக்கு இந்த நிலைமை. அவங்களையும் ஒழிச்சிட்டாரு. இன்னைக்கு அவங்கள போய் அவங்க சித்தியை பார்த்து பேச சொல்லுங்களேன் ஒற்றுமையை பற்றி.
நிகழ்ச்சியை பங்கேற்று பல கருத்தில் தெரிவித்தமைக்கு இதயம் கணித இணைய நன்றி சார்.
நன்றி.